அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு ஆன்மீக கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். உலகிலேயே மிகவும் உயர்ந்த உன்னதமான விலைமதிப்பற்ற ஒரு சொத்தை நாம் அடைவது எப்படி என்பதைத்தான் இந்த கதை நமக்கு சொல்லப் போகிறது. மிகவும் எளிமையான வழி அது. அந்த செயலை நாம் செய்து அந்த உன்னதமான சொத்தை அடையலாம். வாருங்கள், கதைக்குள் போகலாம். வெகு காலத்திற்கு முன்பு ஒரு சிறிய கிராமத்தில் ஏழை பிராமணன் ஒருவன் மனைவியோடு வாழ்ந்து வந்தான். அவன் தெய்வ பக்தி கொண்டவன், நல்லொழுக்கங்கள் நிரம்பியவன். பிராமணன் ஏழைதான், ஆனால் அவன் பொருளாசை இல்லாதவன், போதும் என்ற மனம் கொண்டவன். தனது சொற்ப வருவாயை கொண்டு எளிய வாழ்க்கை வாழ்ந்து வந்தான். தன்னால் இயன்ற மட்டில் ஏழை எளியவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் உதவி செய்து வந்தான். சாதுக்களுக்கு தொண்டு செய்து வந்தான். இந்த வகையில் அவனுக்கு வரவுக்கேற்ற செலவும் இருந்து வந்தது. ஆனால் பிராமணனின் மனைவி கணவனின் குணநலன்களுக்கு நேர்மாறாக இருந்தாள். அவளுக்கும் போதும் என்ற மனநிலைக்கும் உள்ள தூரம் மிக அதிகம். அவள் மேலும் மேலும் பணம் சேர்க்க வேண்டும், உலக வசதிகளையெல்லாம் பெருக்கிக் கொண்டு சுகபோகத்தில் திளைக்க வேண்டும் என்றெல்லாம் கனவு கண்டாள். தனது விருப்பப்படி ஆடம்பர செலவுகளுக்கு போதுமான பணம் இல்லாத நிலையில் அதிகமாக பணம் சம்பாதிக்கும்படி கணவனை அவள் தொந்தரவு செய்து வந்தாள். கணவன் நமது எளிய உணவுக்கும் உடைக்கும் போதுமான செல்வத்தை ஆண்டவன் தந்திருக்கிறான், இதற்கு மேலும் ஆசைப்படாதே என்று மனைவியிடம் நயமாக எடுத்துச் சொன்னான். ஆனால் அவன் சொன்னது எதையுமே அவள் காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. அவள் தான் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தாள். அவளுடைய நச்சரிப்பு பிராமணனுக்கு நரக வேதனையாக இருந்தது. ஒரு சமயம் அந்த பிராமணன் வாழ்ந்து வந்த ஊருக்கு ஒரு துறவி வந்து தங்கினார். மக்கள் திரள் திரளாக சென்று அவரை தரிசித்தார்கள். அவரிடம் அற்புதங்கள் நிகழ்த்தும் பல சித்திகள் இருப்பதாக ஊரில் செய்தி பரவியது. பிராமணனின் மனைவி, நம் ஊருக்கு வந்துள்ள சாதுவை பற்றி மக்கள் பிரமாதமாக பேசிக்கொள்கிறார்கள். அவரிடம் பல யோக சக்திகள் இருக்கின்றனவாம். நீங்கள் சென்று அவரிடம் நமது வறுமை நீங்க வழி ஏதாவது செய்யும்படி கேளுங்கள் என்று கணவனை அரித்து கொண்டே இருந்தாள். பிராமணன் தயக்கத்துடன், என்னது, நான் சாதுவிடம் பணத்திற்கு வழி செய்யுங்கள் என்று எப்படி கேட்க முடியும்? விவேகம், வைராக்கியம், பக்தி, ஞானம் ஆகிய தெய்வீக பண்புகளை பெற ஆசீர்வதிக்கும்படிதான் ஒரு சாதுவிடம் கேட்க வேண்டும். அதுதான் நியாயம், முறையானதும் கூட. அவரிடம் சென்று உலகியல் விஷயங்களை பற்றி பேசுவது உலக ஆசைகளை நிறைவேற்றும்படி கேட்பதும் ஒரு சிறிதும் பொருத்தமற்றது என்று இதமாக எடுத்துச் சொன்னான். ஆனால் பிராமணனின் அறிவுரை எதையும் அவன் மனைவி பொருட்படுத்த தயாராக இல்லை. பண ஆசை என்னும் பைத்தியம் பிடித்துவிட்ட அவள், சாதுவிடம் சென்று நான் சொன்னதை அப்படியே சொல்லுங்கள் என்று பிராமணனை விரட்டு விரட்டு என்று விரட்டினாள். அடம் பிடிக்கும் மனைவியை சமாதானப்படுத்த வேறு வழியற்ற நிலையில் பிராமணன் தன்மானத்தை துறந்து வேண்டா வெறுப்பாக சாதுவின் இருப்பிடத்திற்கு சென்றான். சாதுவின் முன்னிலையில் அவன் மௌனமாக உட்கார்ந்தான். மனைவி சொன்னதை சாதுவிடம் தெரிவிக்கவே அவன் மனம் கூசியது. தயக்கத்துடன் நீண்ட நேரம் அவன் அங்கேயே அமர்ந்திருந்தான். இறுதியில் சாதுவே அவனிடம் பேசினார். அன்பனே, உன் மனதில் எதையோ வைத்துக்கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேள். பிராமணன், சுவாமி, தாங்கள் யோக சக்தி வாய்ந்தவர் என்றும் அதன் மூலம் பல அற்புதங்களை செய்யக்கூடியவர் என்றும் என் மனைவி கூறுகிறாள். நாங்கள் ஏழைகள். தொட்டதையெல்லாம் தங்கமாக மாற்றும் மாயக்கல் கிடைத்தால் எங்கள் வறுமை தீர்ந்து செல்வத்தில் கொழிக்கலாம் என்று என் மனைவி நினைக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு மாயக்கல் எங்களுக்கு கிடைக்க வகை செய்யுங்கள். என் மனைவியின் வற்புறுத்தலின் பேரில்தான் அத்தகைய மாயக்கல்லை தங்களிடமிருந்து பெற்றுப்போக இங்கு வந்தேன் என்று துறவியிடம் வெட்கத்தோடு தெரிவித்தான். பிராமணன் சொன்னதை கேட்ட சாது, ஓ, இதுதானா விஷயம்? நீ சொல்வதை போன்ற மாயக்கல்லை நேற்றுதான் ஊர்கோடியில் உள்ள சாக்கடையில் வீசி எறிந்தேன். நீ வேண்டுமானால் அதை அந்த சாக்கடையில் தேடி பார்த்து எடுத்துக்கொள்ளேன் என்று சர்வ சாதாரணமாக சொன்னார். சாது குறிப்பிட்ட சாக்கடை இருந்த இடத்திற்கு பிராமணன் அவசர அவசரமாக விரைந்தான். சிறிது நேரம் சாக்கடையில் அங்கும் இங்கும் தேடிய பிறகு முக்கோண வடிவில் பிரகாசம் பொருந்திய ஒரு கல் கிடைத்தது. பிராமணன் அதுதான் சாது குறிப்பிட்ட மாயக்கல்லாக இருக்க வேண்டும் என்று ஊகித்தான். அந்த மாயக்கல்லினால் பக்கத்தில் இருந்த ஒரு சிறிய கல்லை எடுத்து தொட்டு பார்த்தான். உடனே அது தங்கமாக மாறிவிட்டது. பிறகு அவன் மாயக்கல்லுடன் அந்த மகானின் எதிரிலே சென்று நின்று அமர்ந்தான். அவரிடம், சுவாமி, தொட்டதையெல்லாம் தங்கமாக மாற்றுகின்ற விலை மதிப்பிடவே இயலாத இந்த கல்லையே நீங்கள் அற்பமாக கருதி சாக்கடையிலே வீசி எறிந்திருக்கிறீர்களே, அற்பம் என்று கருதி இதையே நீங்கள் வீசி எறிந்திருப்பதனால் இதை காட்டிலும் மிகவும் உயர்ந்த ஒரு பொருள் உங்களிடம் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த மாயக்கல்லையும் விட உயர்ந்ததாக அப்படி உங்களிடம் இருக்கும் பொருள் என்ன என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? அதை தாங்கள் எனக்கு தர இயலுமா என்று கேட்டான். சாது அவனிடம், அன்பனே, நீ நினைப்பது உண்மைதான். இந்த மாயக்கல்லையும் விட பல ஆயிரம் மடங்கு உயர்ந்ததாக ஆண்டவனின் திருநாமம் என்னும் மிக மிக உயர்ந்த ஒரு பொருள் என்னிடம் இருக்கிறது. இதை மிகுந்த மனநிறைவோடு உனக்கு தரவும் நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் அதை பெறுவதற்கு உரிய போதுமான பரிபக்குவத்தை உன் மனைவி இன்னும் அடையவில்லை.
அவள் உலகியல் ஆசைகளின் இருப்பிடமாக இருக்கிறாள். அவளிடம் சென்று இந்த மாயக்கல்லை கொடுத்துவிட்டு பிறகு நீ என்னிடம் வரலாம். இந்த மாயக்கல்லை விட எல்லா விதத்திலுமே உயர்ந்ததான ஆண்டவனின் திருநாமத்தை உனக்கு நான் மகிழ்ச்சியுடன் உபதேசிக்கிறேன் என்று தெரிவித்தார். பிராமணன் உலக மக்களால் பெரிதும் மதிக்கப்படும் செல்வங்களை எல்லாம் தரக்கூடிய மாயக்கல்லை விடவும் உயர்ந்ததும் ஒப்பற்றதுமாகிய உயர்வர உயர்ந்த பொருளாகிய ஆண்டவனின் திருநாமத்தை அந்த மகானிடமிருந்து பெற முடிவு செய்தான். துறவியின் யோசனைப்படி பிராமணன் மாயக்கல்லை மனைவிடம் கொடுத்துவிட்டு திரும்பினான். அவன் வீடு வாசல்களையும் மனைவியையும் துறந்தவனாக சாதுவிடம் வந்திருந்தான். தம் முன்னால் வந்து நின்ற பிராமணனுக்கு அந்த சாது உலக இன்பங்களையும் செல்வங்களையும் விட ஆண்டவனின் நாமம் எவ்வளவு மகிமை வாய்ந்தது என்பதை விளக்கி கூறினார். பிறகு அவனுக்கு ஆண்டவனின் திருநாமத்தை தந்து அருள் புரிந்தார். பிராமணன் சாதுவிடமிருந்து பெற்ற திருநாமத்தை எந்த நேரமும் ஆர்வத்துடன் ஜபித்து வந்தான். அதன் காரணமாக அவனுக்கு ஆண்டவனின் தரிசனம் கிடைத்தது. முடிவில் அவன் அச்சங்களுக்கும் அல்லல்களுக்கும் பந்தங்களுக்கும் காரணமான பிறவிச் சுழலில் இருந்து அறவே விடுபட்டான். கடலை அடையும் நதி போல ஆண்டவனிடம் இரண்டர கலக்கும் முக்தி நிலையை பெற்றான். என்னங்க, இந்த கதை பிடிச்சிருக்கா? நாம ஜபம் செய்யறது ரொம்ப ரொம்ப எளிது. அதனுடைய பலனும் அதிகம். நாம ஜபம் செய்யறதுக்கு எந்த விதமான நியமமோ கட்டுப்பாடோ கிடையாது. பெண்கள் மாத விளக்கின் போது கூட சொல்லலாமா? ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நாம ஜபத்தை எப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பெண்கள் பெருக்கும்போது, துலக்கும் பொழுது, துவைக்கும் பொழுது, சமைக்கும் பொழுது, ரயில் பஸ் பிரயாணங்களின் பொழுது சொல்லலாம். சொல்லி மிகப்பெரிய பயன்களை அடையலாம். ஆண்களும் அவ்வாறே தங்களுடைய வேலைகளின் பொழுதும் பயணங்களின் பொழுதும் சொல்லி இறைவனின் அருளை பெறலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்கள் தான் இது போன்ற நல்ல நல்ல கதைகளை தேடி உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அளிக்க வேண்டும் என்ற உத்வேகத்தை எனக்கு கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.